வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பர் ஹிட்டான செய்தி ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மே 31ஆம் தேதி துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், மைம் கோபி உள்ளிட்ட பல நடிப்பில் வெளியான திரைப்படம் கருடன். இப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். கடந்த ஆண்டு வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த விடுதலை திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து மக்கள் மனதை வென்றார் சூரி. அதனைத் தொடர்ந்து கதாநாயகனாக கருடன் திரைப்படத்தில் நடித்துள்ளார். படம் வெளியாகிய நாளிலிருந்தே மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. வசூல் ரீதியாக 27 கோடி ரூபாயை கடந்துள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படம் கிராமப்புறம் உள்ள மக்களால் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. படத்தின் வெற்றியை முன்னிட்டு இன்று படத்தின் இசையமைப்பாளருக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். தற்பொழுது மக்களுக்கு நன்றி தெரிவித்து சூரி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த காணொலியில் என்ன தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்க.
வணக்கம். கருடன் உங்க எல்லாரையும் வந்து சேர்ந்து ஒரு வாரம் ஆகுது. இந்த ஒரு வார காலத்தை என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. கருடனை இவ்வளவு பெரிய வெற்றி படமாக்கிய உங்களுக்கு என் சார்பாகவும் என் குடும்பம் சார்பாகவும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இளைஞர்கள், பிள்ளைங்க, தாய்மார்கள்னு அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக கொண்டாடுற விதமாக இந்த படம் அமைஞ்சதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த படம் சிறப்பாக அமைவதற்கு கடினமாக உழைச்ச படக்குழு அத்தனை பேருக்கும் நான் அந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்த்த பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சமூக வலைத்தள நண்பர்கள், யூடியூபர்ஸ் நண்பர்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை பார்த்து பாராட்டி ரொம்ப பேர் எழுதியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னால் தனித்தனியாக நன்றி சொல்ல முடியலை. அதனால் இந்த வீடியோ மூலமாக மொத்தமாக உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்குமான்றது எனக்கு தெரியலை. ரொம்ப நன்றி. என் நண்பர்களும் என் துறை சினிமா துறையை சார்ந்த நண்பர்களும் எனக்கு படத்தை பார்த்து பாராட்டி தெரிவிச்சிருந்தாங்க, வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் அன்பு ரசிகர் தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. குறிப்பாக என் அன்பு தம்பியை கொண்டாடின விதங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தம்பிகளாக உங்களை கொண்டாட்டம் எனக்கு இன்னும் கூடுதலாக எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷம். 25 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வெறுங்கையோடு வந்த சூரிய நான் இன்னும் மறக்கலை. இந்த தருணம் இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன்னா எனக்கு கிடைச்சிருக்க இந்த இடம் இது எல்லாமே எனக்கு நீங்கள் கொடுத்தது தான். கண்டிப்பாக உங்களை மகிழ்விக்கிற விதமாக நல்ல படைப்புகளை நான் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முழு மூச்சு அதுக்கு நான் முயற்சி செய்வேன். நான் கும்பிட்ற சங்கியாசாமி, ஆத்தா மீனாட்சி உங்கள் எல்லாருக்கும் எப்பவுமே துணை நிற்க நான் மனசார வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.